இப்போ என்ன பதிவுனாக்க, இது ஏன்னா கக்ஸ் வண்டி ஒரு சின்ன விளக்கம் தான். ஆனால் இந்த விளக்கம் மெக்கானிக்கலுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி நான் போடுற பதிவு யாருக்கு பயன்பெறும்னா, இந்த ஐடி படிக்கிறவ புதுசாக வேலை போகிறது தெரியுமா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ நல்லா பயன்பெறும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இது நான் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப லேட்டாக தான். லேட்டான டக்குன்னு அப்போதைக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அப்போதைக்கு யூடியூப்பு எதுவும் இந்த மாதிரி சேனல் எதுவும் கிடையாது பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த புதுசாக வேலை பழகி தெரியுமா, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ரொம்ப பதிவாக இது நல்லா பயன்பெறும். ஆமாம், யார் மெக்கானிக் யாரும் கலாய்ச்சிடாங்க இது கூட தெரியாமலாம் இருப்போம்னு. மெக்கானிக் எல்லாத்துக்கும் தெரியும். புதுசாக வேலை பழகுறவருக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ. என்னன்னாக்க, இந்த பற்றிலாம் கோடு தெரியுதா? அந்த கோடு தெரியுது பற்றிலா? பிஸ்டன் வந்து ஆப்போசிட்லையும் டாப்பில் வர, ஃப்ரண்ட்லையும் டாப்பில் வர. அது எப்படி தெரிஞ்சுக்க, இந்த கோடு இருக்கா, அந்த பிஸ்டன் கோடு, டைமிங் பல்லு கோடு மேலே மார்க் இருக்கு பாருங்கள். இதுக்கு நேராக வச்சு பார்த்தீங்கன்னா தான் பிஸ்டன் டாப்பில் இருக்கிறது அர்த்தம். இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு அர்த்தம்னாக்க, எப்போயுமே சரி இந்த கியர் வண்டிக்கு டைமிங்கை டைட் பண்ணணுமா, இந்த டைமிங் பல வால்வு டைட் பண்ணணுமாக்க, செக் பண்ணணுமாக்க இந்த டைமிங் டோரை கண்டிப்பாக கழட்டிடுங்க. கழட்டிட்டு இந்த பிஸ்டன் மேலே மார்க், அதாவது எல்லா வண்டியிலும் ஒரு சில வண்டிக்கு காசாகவும் இருக்கும், அது ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி. இந்த வண்டிக்கு மேலே இருக்குது பாருங்க, இதுக்கு நேரம் அந்த கோர் இருக்கா. இது வந்து எப்படி கரெக்டான பொசிஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்க, இந்த பார்த்தீங்களா வால்வு, அதாவது கரெக்டான பொசிஷனில் பிஸ்டன் டாப்பில் வந்துச்சுன்னா வந்து ஆடுது பார்த்தீங்களா வால்வு, இந்த வால்வு இந்த ஆடுதா, இந்த மாதிரி ஆடும். இந்த ரெண்டு வால்வுமே சரி இந்த மாதிரி ஆடும். அந்த பக்கம் டைட் பண்ண தெரியாது. இந்த பிஸ்டனும் பாருங்கள் டாப்பில் இருக்கும் பாருங்க, செக் பண்ணி காட்டுறேன். பிஸ்டன் டாப்பில் இருக்கும். ஆனால் ஆப்போசிட்டில் வச்சாலும் பிஸ்டன் டாப்பில் வரும். நல்லா பார்த்துக்கோங்க. பிஸ்டன் இருக்கா, அந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த இவ்வளோ தான் திருப்புளி, இவ்வளோ தான் மொத்தமே போகுது. இவ்வளோ பேர் திருப்புளி இந்த இவ்வளோ தான் போகுது. அப்போ பிஸ்டன் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். இந்த அப்படியே இருங்களேன், ஆப்போசிட் டாப்பில் வைக்கிறோம் பாருங்க. அப்போ வால்வை செக் பண்ணி பாருங்களேன், வால்வு அசைக்க கூட முடியாது. இப்போ வந்து ஆப்போசிட் டாப்பில் வைக்கிறோம் பாருங்க, ஆப்போசிட் டாப்பில் வைக்கிறேன் பாருங்க. ஓகே, இந்த பிஸ்டன் வந்துச்சா? இப்போ வந்து கோடு கீழே வந்துடுச்சு. இப்போவும் பிஸ்டன் டாப்பில் தான் இருக்குது, ஆப்போசிட் டாப்பு. அப்படி வைக்கக்கூடாது. அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, இந்த பற்றியில் வால்வு கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. இந்த வால்வை நீங்கள் அட்ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வால்வுமே சரி, கொஞ்சம் கூட நீங்கள் அசைச்சு பார்க்க முடியாது. அவ்வளோ டைட்டாக இருக்குது. அவ்வளோ டைட்டாக இருந்துச்சுன்னா பிஸ்டன் வந்து ஆப்போசிட்டு டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். ஆமாம், இப்போ அந்த பக்கம் இது பண்ணி காட்டுற பாருங்களேன். உள்ள திருப்பலி அப்படி காட்டுறேன். என்ன இருக்கா, உள்ள திருப்பலி வர்ற மாதிரி இவ்வளோ தான் போகுது. இந்த கையை எடுத்துட்டேன்னா இவ்வளோ தான் திருப்பலியாக போகுது பாருங்க. ஆப்போசிட்டில் வச்சாலும் பிஸ்டன் டாப்பில் வரத்தான் செய்யுங்க. ஆனால் நீங்கள் செக் பண்ணுறது வால்வில் தான் செக் பண்ணி பார்க்கணும். இந்த பார்த்தீங்களா வால்வு சரியான டைட்டாக இருக்கும். ஆப்போசிட் டாப்பில் இருந்துச்சுனாக்க வால்வு வந்து சரியான டைட்டாக இருக்கும். ஆமாம், இப்போ வந்து மறுபடியும் சென்டரில் இந்த வால்வுலாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பார்த்தீங்களா இப்போ ஆர்ட் கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. வால்வு அவ்வளோ டைட்டில் இருக்குங்க. ஆப்போசிட்டு டாப்பில் இருந்த அந்த மார்க் கீழே இறங்கிடுச்சுன்னா ஆப்போசிட்டு டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். பிஸ்டன் டாப்பில் தான் இருக்குங்க. பிஸ்டன் டாப்பில் இருக்குன்னு இதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்னா மேலே வரணும். மேலே வந்து மார்க் இருக்குன்னு ஒரு வண்டிக்கெல்லாம் கிராஸாக வரும். அது எந்த வண்டி இன்னமே சொல்கிறேன், டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டுது. இப்போ வந்து இதுக்கா இப்போ பார்த்தீங்கன்னா வால்வு ரொம்ப அசையும். இந்த அசைதா, சவுண்டு கேட்குதா? இப்போ வந்து வால்வு லூஸாக இருக்குன்னா பிஸ்டன் கரெக்டான டாப்பில் இருக்கிற அர்த்தம். மேலே உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த இதுக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூவை கழட்டிங்கன்னா அந்த இடத்துல மார்க் வந்துடும். அதிலே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆமாம், அதனால என்ன செய்ய, பிஸ்டன் வால்வு டைட் பண்ணும்போது பிஸ்டன் கரெக்டான டாப்பில் இருக்கான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னா, இந்த கோடு வந்து டைமிங் பல்லு கோடு வந்து நேராக அதுக்கு அந்த மார்க்குக்கு நேராக வந்துடணும். மேலே வரும். எப்போவுமே எல்லா வண்டிக்குமே மேலே தான் வரும். ஒரு சில வண்டி கிராஸாக வரும். அது பார்த்தீங்கன்னா தெரியும். அந்தந்த வண்டிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அதனால் வால்வு டைட் பண்ணணும், பிஸ்டன் டாப்பில் வச்சு டைட் பண்ணணும். இந்த மாதிரி செக் பண்ணிக்கிறங்க. இந்த டைமிங் கவரை கழட்டிடுங்க. டைமிங் பல்லு கவரை கழட்டிட்டு இந்த கோடு வந்து மேலே வரணும். கீழே வந்துச்சுனாலும் பிஸ்டன் டாப்பில் தான் காட்டும். ஆனால் வால்வு டைட்டாக இருக்கும். வால்வு டைட்டாக இருந்துச்சுன்னா ஆப்போசிட்டு டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். அதனால நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வால்வு ஓவர் டைட்டாக இருந்தால் பிஸ்டன் டாப்பில் இருக்குது, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்குது. மறுபடியும் நம்ம நேராக கொண்டாந்து வைக்கணும். ஆமாம், நல்லா தெரிஞ்சுங்க. இது யாருக்குன்னா புதுசாக வேலை போலவருக்கு, இந்த ஐடியில் படிக்கிறவருக்கு, அந்த மாதிரி அளவுக்கு இது பயன்படும். எதுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்னாக்க, என்கிட்ட ஒரு சில கம்பெனி இந்த மாதிரி வந்திருக்கு. அதாவது ஒரு விவரங்கள் தெரியாமல் அவங்க ஏதாவது மாற்றி டைட் பண்ணி விட்டுறாங்க. அதுக்காண்டி இந்த மாதிரி வீடியோ நான் பதிவு பண்ணுறேன்.